வேலை நிறைய இருக்குது. அதனால் செஞ்சுட்டு அப்படி லைவ்ல இருக்க வேண்டியது. ஓகேவா? டப்புன்னு இருந்து பேசிட்டு இருந்தேன்னா அடி வெளுத்துருவாங்க. அதனால் வந்து வேலை செய்வோம். காண்டம் உடன்குடி. பனஞ்சக்கரை இரத்த அழுத்தம் மற்றும் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த உதவுகிறது. சர்க்கரைக்கு மாற்றாக பயன்படுத்தலாம். தினசரி சூடான பாலில் கலந்து குடித்தால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஊரில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? இந்த லைவ்ல ஒரு மக்களும் இங்கே வாங்கலை, எல்லாம் வேலை இருக்கும். நம்மள மாதிரி வெட்டியாக தான் இருப்பாங்க. எல்லாம் வேலை இருக்குது, வேலை இருக்குது, வேலை இருக்குது. எல்லாம் டக்கு டக்குன்னு வேலையை முடிச்சோம். வேலை செய்யணும். இந்த ஒதுக்கி வைக்கிற வேலையே பெரிய வேலையாக இருக்குப்பா. எந்தெந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு நம்ம சேனலை பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டு விடுங்க. Please subscribe my channel. அவர் வந்து பார்க்க போகிறாரு ஓனர். என்னப்பா இது டக்குன்னு வந்து ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் அப்படின்ற எப்படி இருக்கும்? என்னையும் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிடுறாரு. இறைவன். நாங்கள் வேலைன்னு வந்தால் வெள்ளைக்காரன் மாதிரி. எல்லாமே அடுக்கணும். வெறித்தனமாக வேலை இருக்கு இன்னைக்கு. வாங்க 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 வாங்க. Original original original.
வாங்க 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 அன்பு உறவுகளே. என்ன ஒருத்தரும் லைவ்ல வரல? நான் ஒருத்தர் தான் லைவ் பேசிட்டு. ஆமா, ஏதோ ரெண்டு லைன்ல போடு. லைவ் போயிடுப்பா.
ஓனர் எங்கே?
இவ
ஓனர் அங்கே இல்லை.
எங்க இல்ல?
போய் சொல்லலாம். ஓனர் லைன்லேயே வரலையே யாருக்கும்.
இப்ப அங்கதான் வந்துட்டு இருக்காரு. அப்போ கண்டிப்பா வருவார். மாமா, இந்த பின்னாடிலாம் அடுக்கல.
ஒரு மழையும் வேலை செய்யல.
சொல்லிட்டு
அப்படி.
இல்ல, வேற எதுவும்.
இல்லை, அவன் மாமா ரஞ்சித் அங்கே அப்பா ஃபோன் பண்ணான். என்ன போகிற
யாரு?
ரஞ்சிதா. இல்லையே
வீட்லயே இருக்காரு.
ஆமாம். அவருக்கும் டெய்லி
ஆ,
அன்னைக்கு எதுக்கு போயிட்டு டெய்லி ஒரு சொந்தக்காரருக்கும் கிழவி செத்து போச்சு.
ம், ம், ம். அதனால எதுவும் கவலைப்படாத, மருமகன் பாரு.
ஆமாம்.
மருமகனும் பேசுவாரா?
நல்லா இருக்கீங்களா, என்ன பண்றீங்க?
மிந்தி பாலா அப்படி இப்படின்னு பேசுறாரு தானே?
அவருக்கு தெரியல, முன்னாடி வச்சே என்ன அவர் தான் பேசுறது.
எப்பவுமே அவர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு, இவர் தான் நம்ம மருமகன். எங்க வீட்டம்மா லைவ் பார்க்க திடீர்னு.
நாளைக்கு ட்ரெயின் கணக்குப்படி.
ஆமாம், புழுங்களா பச்சை புழுங்களா பச்சை. என்னை நடத்திடு. லைவ்ல ஒருத்தரும் இருந்தாங்களா? என்ன வேற என்ன?
அந்த கேன் இருக்கா? ஆ,
ம்,
இந்த பக்கம் வந்தேன்.
இன்னைக்கு இந்தியா மேட்ச் இருக்கு தா, அதான் மக்கள் ஒருத்தரும் இருக்காங்களா? எடு இதில் போட்டு கூகுளில் போன.
இந்தியாவா?
ம் ம் கிரிக்கெட் இந்தியா நியூசிலாந்து வருது.
இந்தியா
லைவ் கிரிக்கெட் ஸ்கோர்னு போடு, அது வந்துடும். ஏய், ஹாய் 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 ஹாய், வந்துட்டேன். எப்போதான் இப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வந்துச்சா? சாப்பிட்டா சாப்பிட்டணும். அதெல்லாம் வேற லெவல். ஸ்நாக்ஸு சாப்பிட்டாச்சு.
இந்த பாரு, நியூசிலாண்டா?
காட்டு, இன்னைக்கு மேட்சா நாளைக்கு என்னைக்கா? தா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறேன்.
ஒன்றை கேளு.
124க்கு 2 விக்கெட் போயிருக்குல. இன்னைக்கு தான் மேட்ச் மாமா.
அதான் கூப்பிட்டான் இல்லையோ?
ஆமாம், இந்தியா நியூசிலாந்து மேட்ச்சு. அதான் நான் பார்த்தேன், இவனை இவ்வளோக்குள்ள கப் அடிக்க சி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? அதெல்லாம் சாப்பாடெலாம் கரெக்டாக நடந்துடும். நீ சாப்பிட்டீங்களா? லைக் போட்டோன்னு நினச்சேன். ஹாய் வந்துட்டேன்.
எங்க வாங்கி விட்டியா?
ஞாபகம் இல்லையா? நேத்தானே பேசியிருப்பாரு, எப்படி ஞாபகம் இல்லாமல் இருக்கும்?
யாரெல்லாம்? மோகனும் அரியுமா? ஆ,
ரெண்டு பேரும் ஒரே டீமு தான்.
யாரும் இல்லை.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
சரி ரைட் ரைட்.
சாப்பிட்டீங்களா? பாப்பா இதை கொஞ்சம் நான் காட்டி
சரி ரைட். ம்
வெற்றி.
ம்.
இந்த இந்த இதத்தில் அதில் அடிக்க விடு. இந்த
இல்லை, வாங்கி தெரியல. போய் சும்மா அரிய அரிதான் வாங்கிட்டான்.
சரி சரியா, எனக்கு தெரியும் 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 தெரியும்.
போயிட்டு.
மகேந்திர பாகுபலியாகிய நான் கஸ்டமரே இல்லை. இன்னைக்கு வேறு இந்தியா நியூசிலாந்து மேட்ச் வேறையா, எல்லாம் மேட்ச்சு தான் பார்ப்பாங்க. நம்ம ஏரியா பொறுத்தவரை மேட்ச்னா சரி, ஒரு ஆள் கூட வெளியே வர்றது எல்லாம் பிஸி ஆயிடுறாங்க. எப்படி இருக்கியா? நல்லா இருக்கீங்களா? என்ன சாப்பாடு இன்னைக்கு? என்ன ஸ்பெஷலு? ம். சர்க்கரை இதை போய் கொஞ்சோண்டு கொட்டிட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேண்ணே. அது நம்ம சேனல் உள்ள வீடியோலாம் பார்த்தீங்களா? அப்படி உள்ளே போய் ஏம்மா கொஞ்சம் மொக்கையாக தான் இருக்கும், இருந்தாலும் என்ன பண்ணுறது, எனக்கு ஒரு கடமை பாக்கி இருக்குன்னு பார்க்க வேண்டியதான். வாரேன். எல்லாருமே எல்லாரும் சாப்பிட்டீங்கன்னா நல்லா இருக்கீங்களா? ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு அப்படியே நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேவா? சேமியா leak out leak out leak out leak out leak out. எப்படி ஒன்றும் பண்ணல, சும்மா ஒதுக்கிட்டு இருக்கேன், நேரம் போக மாட்டேங்குது. ஏய் லைக் லைக்கு ஆ சரி, பார்த்தா லைக் போடுங்க. கூட இருக்கிற நீங்களே இப்படி செஞ்சா எப்படி? ஏய் பாண்ட்ரவை ரேக்கில் இருக்கா? பாண்ட்ரவை இல்லை இல்லை, ஒன்றும் பண்ணல, சும்மா ரவுண்ட் அடிச்சுட்டு கிடக்குறேன். இல்லை இல்லை, பாடி வெயிட்டுக்குனே கால் பேசிட்டு இருந்தீங்களா? நான் என்னத்த சொல்ல போகிறேன், நான் ஒன்றும் சொல்லலை. ஓகே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நீ ரீப்ளே பண்ண மாட்டேங்க. சாப்பிட்டேன், என்ன கதை, வீடியோலாம் பார்த்தீங்களா? எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? நல்லா இல்லையா? இதே வச்சு ஓட்டலாமா? இல்லை இதோட நிப்பாட்டிடலாமா? ஏலே ஓனர் வந்து சொல்லு, இப்படி எலும்பு அப்படின்னா நான் டக்குன்னு ஓனர் வராருன்னு நிப்பாட்டிடுறேன். ஆ சரி சரி, ஓகே ஓகே. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எந்த அதிகாரிகள் பண்ணுறது? லைக் போட்டிங்களா? சாப்பிடலையா? ஏன் மணி 8 மணி ஆக போது. டப்பு டப்புன்னு சோறு ஒரு செட்டு சோறை போட்டு சாப்பிட வேண்டியதான். நல்லா செழிப்பாக சாப்பிட வேண்டியதான். ம். லேட் ஆகுமா? நாங்களாம் சாப்பிட்றது 11 மணி ஆகும்.
ஆ
இன்னும் சமைக்கலையா? சமைங்க சமைங்க. வீடியோலாம் பார்த்தீங்களா? எப்படி சேனலில் வீடியோ எப்படி நல்லா இருக்கா? இல்லை மொக்கையாக இருக்கா? இல்லை ரொம்ப கேவலமாக இருக்கா? துஷ்மன் ஆ என்ன ஒரு லைவ் பேச விட மாட்டாங்க.
ஆமா. இல்ல இல்ல, வால்நட்டில் எல்லாம் வந்துருக்கும் உனக்கு தான்.
என்ன எல்லாம் வந்துட்டான் வீட்டில் அக்காட குடும்பம். அவர் வந்துட போய் எவ்வளோ வீடியோலாம் பார்க்கலையோ? சரி ரைட்டு விடுங்க. இன்னும் சமைக்கலையா?
அட்டையை தாண்டி தான் எடுத்து கொடுக்குறேன்.
சரி. யாரு? ஆ அதெல்லாம் செய்வாங்க. திடீர்னு தூக்கி அப்படியே வந்துடும் ஆளு. அட்டலை ஏன் ஒவ்வொரு வாட்டி ஒவ்வொரு வால்நட்டு போல
அவன் இஷ்டத்துக்கு வாங்குவான்.
என்னெல்லாமோ. எந்தெந்த ஊர்ல இருந்து பார்க்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க மக்களே. ஜாலியாக பேசுவோம். சின்ன சின்ன வேலை இருக்குது, அதெல்லாம் முடிக்கணும். என் மாமா ஒரே பிஸியாக தான் இருக்கான். ஏன்னா இந்த ஏரியா க்ளீன் வச்சாதான். ஏன்னா இப்போ குப்பை ஆகிக்கிட்டான் அவசரத்துக்கு அம்மா குப்பையாகவே இருக்கும். நான் என்ன பண்ணுறேன், சும்மா வேலை செய்கிற மாதிரி வெட்டி சீன் போட்டு அடக்கேன். ஏன்னா ஏப்பா நல்லா போகும். நல்லா என்ன பாருங்க, வடை ஸ்நாக்ஸ்லாம் வந்துச்சு. நல்லா போட்டு ஒரு நெறி நெரிச்சாச்சு. வேற என்ன கவலை நமக்கு? போட்டு நல்லா ஒரு சாப்பாடு, நல்லா போகிற சாப்பாடு சும்மா நறுக்கு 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 சாப்பிட்டு எடுத்து குட் ஜாப். ஓகே, அவ்வளோதான். அதான் நமக்கு வேணும். வேலை செஞ்சு பேர் எடுக்கிற பெரிய கஷ்டம் இல்லை. இந்த வேலை செய்கிற மாதிரி பேர் எடுக்கும் பதில் அதான் நல்லா நிலச்சி நிற்கும். <laughs> அடிக்கடி எதுக்கு அங்கே பார்க்கணும், டக்குன்னு ஓனர் வர்றாருன்னு பார்க்கணும். ஏன்னா ஸ்பீடாக வருவார். வந்த ஸ்பீடில் அடிச்சு இந்த ட்ரெயினில் அடிப்பட்ட மாதிரி தான் போகிற கிடக்கணும் நம்ம. மழை பெய்தாங்க. ஏன் அங்கே மழை பெய்தா என்ன? இங்கே மழைலாம் பெய்யலைங்க. கொஞ்சம் கூறாப்பா இருந்து பகலில், அப்புறம் ஒன்றும் இல்லை. சட்டை வேற கிழிஞ்சு போச்சு. சட்டையில் கிழியாத சட்டை எங்கே இருக்கு? மழைலாம் பெய்யலாங்க. கிளைமேட் நல்லா இருக்கு. நல்லா ஏசி மாதிரி இருக்கு. யாரு சொல்லுங்க அக்கா. நீ சொல்றிய எத்தனை பேரை நான் பார்த்துருப்பேன்ட்டு. சிரிப்ப பாரு. ஃபுல்லா அக்கா அக்கான்னு ஏமாத்திடுவான்னு இல்லைன்னா ஒரு 17 பேர் இருக்காது. 32. அவ்வளோதான். ஜாலியாக வேலை செஞ்சுட்டு என்ன ஜாலியாக என்ஜாய் பண்ண வேண்டியது. ஐயோ ஐயோ. அப்போ ஊரில் மழை பெஞ்சிச்சான்? இங்கெல்லாம் மழை பெய்யாது. ஏன்னா நல்லவங்க இருக்கிற ஏரியாவில் தான் மழை பெய்யும். நீங்கள் தான் அங்கே இருக்கீங்களே, அதனால் அங்கே பெய்யும். நாங்கள்லாம் கொடிய பாவிகள், அதனால் மழை பெய்யாது, வெயில் தான் அடிக்கும். என்ன பண்ணுறது? 9 என்ஜாய் என்ஜாய், அவ்வளோதான். 9:30க்கு வரோம். க்ளோசிங் 1 2 3 4. அதான் செம கூலிங்காக இருக்குது. ஆமாம், இங்கேயும் செமையாக இருக்குப்பா. மழை தான் பெய்யுதா? பாண்டிச்சேரி தானே சொன்னீங்க நீங்கள்? ம், அதான் அந்த கிளைமேட் இங்கேயும் கொஞ்சம் தாக்கம் இருந்திருக்கு. பரவாயில்ல பரவாயில்ல, இருக்கட்டும் இருக்கட்டும். கடையில் ஒரு ஆள் இல்லை, எல்லாம் கிரிக்கெட் மேட்ச் பார்த்துட்டு எல்லாம் வீட்டில் இருந்து ஸ்நாக்ஸ் தின்னுட்டு இருப்பாங்க. அம்மா தாங்க கிடந்து மாங்கு மாங்குன்னு அடிக்கும். வெறித்தனமாக கிடக்கும். பாண்டிச்சேரி தான். ஓகே ஓகே, தெரியுது தெரியுது. சென்னைக்கு எப்போ வரீங்க? எப்போ நேரில் வாரீங்க? நேரில் வாரேன் நீங்கள். இல்லை எப்படி அது ஏதோ டெஸ்ட்டு தான் அப்படி எழுதுறதா, இல்லை மெடிக்கலுக்கு எப்படி, இல்லை சும்மா சென்னை வர்றீங்களா? இல்லை இப்போ லீவு கிடைச்சா தானே? இல்லை, லீவு கிடைச்சா இதுக்கு முன்னாடி சென்னை வந்திருக்கீங்களா? இல்லை இனிமே தான் இது சும்மா வரலாங்களா? வருவீங்களா? லீவு தான் கிடைக்கும்ல. சுற்றி பார்க்க சென்னைக்கு வருவீங்களா? ஆஹா. ஏம்மா ஐயோ, கஷ்டமா இருக்குங்க. சாப்பிட்ற பொருளை மிதிக்கக்கூடாது. 2 டைம்ஸ் வந்திருக்கீங்களா? ஓகே. என்னன்னுக்கா?
கொசு பத்தி இருக்கானா?
பத்தி அண்ணா இதானே? குட் நைட் வேணுமா வேணுமா?
இது இல்லாம இன்னொன்னு ஒண்ணு வந்துச்சுங்க.
ஹெர்பல் இருக்குது, குட் நைட் இருக்குது.
இதே கொடுத்துருங்க.
எத்தனை?
இது என்ன 10 பீஸ் 20 ரூபா வரும்.
ஆமாம், அட்டை இல்லை, அட்டை எடுத்துக்கிறீங்களா?
எவ்வளோ?
ரேட்டு ஃப்ரெண்டில் தான் தெரியும். ஆமாம்,
240 ரூபாயா?
12 பவுச் வரும். ஒரு கிலோ 10 ஸ்டிக்கர்.
ம் ம்.
ம், எப்படியும் தேவைப்படுறது தானே.
இந்த ஐயோ ரொம்ப தேவைப்படுது.
<laughs> ஆ
அது இல்லைன்னா ஓட மாட்டேங்குது. அது கூட பெருசா வேலை செய்யல, இதுதான் நல்லா வேலை செய்யுது சொல்ல போனா.
என்ன அது?
ஆனா என்ன, அந்த புகை கஷ்டம்.
ஆ ஆ.
இல்லைன்னா ஏத்தி வச்சா அது வாங்குறேன்.
அது ஒன்று வாங்கிருப்பா.
ஆனா இதுதான் நல்லா வேலை செய்யுது.
ஆமாம், இதோட இப்போ எல்லாரும் அதான்.
இது எரிய விட்டா 5 மணி நேரம் ஓட விட்டாலும் ஒரு எஃபெக்டே இல்லை.
ஆ
இது ஒரு பத்தி ஏன்னா நல்ல புகை வருது. ஆனா கொசுவே கொஞ்ச நேரத்துக்கு இல்லாம அட்லீஸ்ட் இருக்கு.
ஆ.
நான் சொன்னேன், அதை போடுறதுக்கு இதை வாங்கி போட்டுடலாம் போல வீட்டுல.
<laughs>
வாங்கிட்டியா அது பேக்கெட்டு?
இந்த ஒரு டப்பாவே வாங்கிட்டேன். 12 பாக்கெட் வரும்.
சரி சரி, அவ்வளோதான்.
நம்ம தான் தினமும் ரூம் ரூமா ஏற்றி
அவ்வளோதான். அது பாட்டுக்கு ஒரு மாதத்துக்கு ஓடும் வண்டி.
ரூம் ரூமா ஏற்றி வைக்கிறதுக்கே கரெக்டா இருக்கும்.
<laughs> ராக் சால்ட் அதிலே இருக்கு, ஃப்ரெண்ட்லேயே இருக்கு பாருங்க. சால்ட்டுக்கிட்டே இருக்கும். சவுகார்பேட்டைக்கு வந்திருக்கீங்க. அங்கே யார் இருக்கா சவுகார்பேட்டையில்? எப்பா சவுகார்பேட்டைனா பாரிஸா? நம்ம சென்னையில் தான் இருக்கோம்னு பேர். ஆனால் நமக்கு சென்னையில் எந்த ஏரியாவும் தெரியாது. நம்ம இருக்கிற இந்த நங்கநல்லூர், மடிப்பாக்கம், புழுதிவாக்கம், இதோட முடிஞ்சு நம்ம ஏரியா. அதை தாண்டி நான் போகாது. எப்பா நல்லா தூக்கம் வருது. கிளைமேட்டே ஜம்முன்னு இருக்கு. நல்லா தூங்கலாம் போல் அப்படி இருக்கு. வேற என்ன, எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஒரு லைக்கை போட்டு விட்டு பாருங்கப்பா. இந்தியா மேட்ச் எம்மே மேட்ச்லாம் பார்க்கீங்களா எப்படி? இந்தியா ஜெயிச்சிருமா எப்படி? மேட்சே பார்க்கல. நானும் மேட்ச் பார்க்கலான்னு பார்த்தேன். அதுக்குள்ளே ஒரு லைவ்.
ஐயோ ஐயோ. கஸ்டமர் ஏதோ பார்க்காங்க. எனக்கு ஒரே நிமிஷம் அட்டன் பண்ணிட்டு வந்துடுறேன். கேஸ் ஆயிரம் பிறகு. என்ன வாங்குற?
ஆச்சு.
வாங்க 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 வாங்க. வீடியோலாம் பாருங்கள், லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஸ்டேட்டஸ் வைங்கோ. உங்கள் வீடியோ பார்க்குறதே பெரிய விஷயம். இதில் ஸ்டேட்டஸ் வேறு வைக்கிறாங்க. கொடுமை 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 கொடுமை. நேரமே போக மாட்டேங்க, கடுப்பாக இருக்கு. முந்திலாம் நேரம் போகணும் இல்லை, டக்கு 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 டக்குன்னு எவ்வளோ பேர் பேசுகிறோம். இப்போல்லாம் எவனும் பேசுறாங்க என்னன்றே தெரில. முந்திலாம் லைவ் வந்தால் அடி தூள் பறக்கும், ரீப்ளே பண்ண முடியாது, அவ்வளோக்குள்ள நம்ம ஆளுக்குள்ள வந்துட்டு இருக்கும். இப்போல்லாம் பார்த்தா ஒருத்தரும் வர மாட்டேங்க. வேற என்ன வேற என்ன வேற என்ன? எப்பா இப்போ மணி 8 ஆயிடுச்சா? 8 மணி 8:30 ஆயிடுச்சு. 9 மணிக்கு ஓனர் வருவார் நினைக்கிறேன். ஏன் லேட்டு? இல்லைன்னா வந்துருவாரு. வாக்கா.
அல்ல அவரைக்காய் தூக்கிட்டு போகணும்ல.
உன் முகத்தை காட்டியிருப்பா.
ஒண்ணும் வேண்டாம், நீயே பாரு, லைக் வாங்கிக்கோ.
லைக்ல உன் முகத்தை காட்டுக்கு, அப்போ தான் லைக் வரும். ஏக்கா இது நாட்டா வரக்கா?
இது நாட்டு அவரைக்காய்.
ஏலக்கிழங்கு போதுமா 3 பேருக்கு? நீயே ஒரே நேரத்தில் அவ்வளோ ஏலக்கிழங்கு தின்னு விடுறா.
ம், போ. நல்லா இருக்குல்ல அவரைக்காய்.
இது அவரக்காவா என்ன?
என்னதுடா இது?
இது என்ன காயின்னு தெரியாமல ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு செய்ய வேண்டியது. சாரி, ஓ அதில் என்ன இருக்கு? ஒன்றும் இல்லை. சாரிலாம்.
ஓகே, ஓனர் வந்துட்டார், நாளைக்கு பேசுவோம். Okay bye bye. Okay bye bye.